Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலாக் வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே நாங்கள் ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து திருப்பூர் வரைக்கும் போயிருந்தோங்க. எதுக்கு திருப்பூர் போயிருக்கோம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பார்க்கலாம். வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். சாட்டர்டே நைட் தூங்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க, சண்டே மார்னிங் நாளைக்கு வந்து நம்ம திருப்பூர் போக போகிறோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வெள்ளனாவே எந்திரிச்சிட்டு திருப்பூர் போகணும் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி எழுப்பிட்டே இருந்தான். இன்றைக்கி சண்டேடா, ஸ்கூலும் லீவுலடா, கொஞ்ச நேரம் தூங்குறேன்டா அப்படின்னதுக்கு இல்லை லேட்டாச்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கே எழுப்பி விட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
கதவு திறந்து விட்டோன்னே வெளியே வந்து அத்தை வீட்டுக்கு ஓடிட்டான். சரி காலையில் வெயிட் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பாயிண்ட் எயிட் இருக்குது.
அண்ணன் எழுப்பி விட்டானா? தம்பி போகலாம் நம்ம. ரித்வின் வா போகலாம், நம்ம பஸ்ஸுக்கு போகலாம். சரி பாய் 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 பாய், நான் போகிறேன். வா ஓடியா, நீ வா, அந்த பிள்ளை வேணாம், நான் போகிறேன். பாய் பாய் மகிமா பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சண்டே. நாங்கள் ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து திருப்பூர் கிளம்பிட்டோம். யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா, அப்பா, அத்தை, ரித்வின், நான், மணி எல்லாருமே தான். மணி ஆக்சுவலாக டியூட்டியில் இருக்கார். டியூட்டிலேருந்து நேராக தாராபுரம் வந்துடுவார். எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூருக்கு தான் போகிறோம். திருப்பூர் என்ன அப்படின்னம்னா அங்கே வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஐயங்கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே ரொம்ப நாளாக போகணும்னு போக முடியாமையே இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதுக்கான டைம் கிடச்சிச்சு. அதனால் ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாக மிஸ் ஆகி மிஸ் ஆகி போச்சு. சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ரிட்டன் வரையில் வந்து அப்பா அங்கே ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்குது திருப்பூரில், அவர் அங்கேயே இருந்துக்குவார். நாங்கள் மட்டும் தான் வரப்போகிறோம். இந்த விலாகு நாங்கள் ரொம்ப நாள் கழித்து திருப்பூர் போயிட்டு அங்கே கோயிலுக்கெலாம் போயிட்டு இந்த விலாக் வந்து செம்ம ஜாலியாக இருக்க போகுது. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். இந்தா வா, கிளம்பிட்டோம்.
திருப்பூருக்கு.
திருப்பூருக்கு என்ன வேலை?
ஆ குட்டிக்காருக்கு.
குட்டி கார் எடுக்கவா? திருப்பூர் காரை பார்க்கவா? சரி போகலாமா? அங்கே எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா எங்கே காணோம்?
அப்பா வந்து வேலைக்கு போயிருக்கு.
வேலைக்கு போயிருக்கா? அப்பா வரலையா? அப்ப நம்ம மட்டுமா போகிறோம்?
ஆமா.
அப்பா போய் கூட்டிகிட்டு போகலாமா வேணாமா?
ஆ வந்து
நடங்க நடங்க. ஏய் அங்கே பாரு தாத்தா.
நாங்கள் வீட்டிலேருந்து காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன் தேர்ட்டிக்கு தாங்க கிளம்பியிருந்தோம். மணியும் டியூட்டி முடிச்சுட்டு பழனியிலேருந்து நேராக வந்து நாங்கள் தாராபுரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் பஸ் ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து கார் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்களும் கொஞ்சம் லேட் பண்ணி வண்டி எடுத்தோம். ஊட்டிக்கு போகையில் வந்து திருப்பூரை கிராஸ் பண்ணி ஊட்டிக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து திருப்பூரே போகிறோம்.
ரொம்ப வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து திருப்பூர் போகிறோம். எனக்கு கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ரித்வின் பார்த்தீங்க அப்படின்னம்னா சேம் அவனுக்கும் எப்போ பார்த்தாலும் திருப்பூர் திருப்பூர்னு சொல்லிகிட்டே இருப்பான். ரொம்ப நாள் கழித்து போகிறோம் அப்படின்ற ஒரு ஜாலியோடு பேசிக்கிட்டே எல்லாம் போயிட்டுருந்தோம்.
என்ன செய்யறது, அடங்காத உணவு.
ஏ பாபா.
எங்கப்பா
Bus stand.
Magizhini மணி வர வரைக்கும் என்கிட்ட தாங்க இருந்தான். மணியை பார்த்தோன்னே அப்பான்னு சொல்லிட்டு ஓடி போய் தொத்திக்கிட்டா. அதுக்கப்புறம் வா பாப்பா அப்படின்னதுக்கு வரவே மாட்டேன்ட்டா. சரி நீங்களே கொ வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
கட்டிருக்காங்கம்மா.
என்ன சவுண்டு பாப்பா? சவுண்டு கொடுத்துட்டே சாப்பிடுவியா? ம், எடுத்து சாப்பிடு. அப்பாக்கு தர மாட்டியா? அப்பாக்கா? அப்பாக்கு தர மாட்டியா? ஆ ஆ
மணி வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா டீ குடிக்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் எங்கேயுமே நிப்பாட்டாமல் நேராக வந்துட்டோம். சரி அவர் வந்துட்டு நான் வந்து பஸ் விட்டு இறங்கினோன்னே டீ குடிச்சிட்டேன், நீங்கள் டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாம் பப்ஸ் வாங்கினோம், நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு ரித்வின்கிட்ட கொடுத்துட்டேன்.
டீ குடிச்சிட்டீங்கன்னா பப்ஸு மட்டும் சாப்பிடலையா?
நீ நான் அம்மா ஒரு பீஸ்
தூங்கவே மாட்டேங்குதாக்கா. அது எதுக்கு பிள்ளைங்க எப்படி தூங்கணும்?
மகிழினி பின்னாடி வந்து ரித்வினை வம்பிழுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அத்தை வந்து மிரட்டினதுக்கு ஏய் அத்தையை மிரட்டிக்கிட்டு இருந்தா. அத்தை வந்து லேசாக சும்மா விளையாட்டுக்கு ஒரு அடி அடித்த உடனே உடனே அழுக ஆரம்பிச்சிட்டா. பல்லடத்துக்கிட்ட போகையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு இடம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி ஃப்ளாகெல்லாம் போட்டிருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா மோடி சார் வராங்க அப்படின்றதுக்காண்டி.
வந்துருச்சு.
கோயிலுக்குன்னா என்ன வேணாம், நானே வந்து திருப்பூர் வந்து திருப்பூர்
திருப்பூர்னா தான் வருவேன்.
வந்துருச்சு, திருப்பூர் வந்தாச்சு.
திருப்பூர் வந்துருச்சு எந்திரி பாப்பா. திருப்பூர் வந்துருச்சு எந்திரி.
என்ன திருப்பூர்?
திருப்பூர் இந்த இங்கே பாரு. திருப்பூர் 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 வந்துருச்சு.
என்ன திருப்பூர்? நம்ம ஊரே பரவாயில்லடா, திருப்பூர் நல்லா இல்லடா. ஏ தம்பி,
ஏ தம்பி,
எங்கம்மா திருப்பூர்?
ஏய் நம்ம ஊரே பரவாயில்ல சாமி, திருப்பூருக்கு நம்ம ஊர் நல்ல ஊர்ல.
இதுதான் சாமி திருப்பூர். திருப்பூர் இதுதான் திருப்பூர்.
திருப்பூர் எங்க?
இவ்வளவுதான் திருப்பூர்.
திருப்பூர் வந்தாச்சு.
இந்த இந்த பக்கம் கடை, இந்த பக்கம் ரெண்டு மரம், நம்ம ஊர்லயே இருக்குல்ல.
திருப்பூர்
இல்ல,
நம்ம ஊர்ல இல்லையா?
நம்ம ஊர் விட இது ஊர்.
மரம் எட்டாது மரம்.
வந்தா விட்டோம், வந்து விட்டோம்பா வாழை தோட்டத்து ஐயனை பார்க்க.
நீ வந்திருக்கலாமா?
நான் வந்து வரேன்.
ஏய், ஒரு நாள் வந்தோம்லண்ணே.
ஏ இல்லை, வரல.
வரல.
காரங்க நிற்கிது.
தேங்காய் வாழைப்பழம்லாம் அங்கே கோயிலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் வந்து அங்கெல்லாம் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. திருப்பூர் சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் சின்ன வயசாக இருக்கையில் அடிக்கடி அம்மா வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்க அப்படின்னம்னா விபூதிக்கு அடுத்ததாக வந்து இந்த கோயில் பிரசாதமாக வந்து புத்துமண் தான் தருவாங்க. அதை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. வீட்டில் வந்து இந்த பாம்பு தேள் இந்த மாதிரியெல்லாம் வருது அப்படின்னா ஒரு தடவை இந்த கோயிலில் வந்து இந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் தெளித்தோம் அப்படின்னம்னா அந்த மாதிரி பூச்சிப்பட்டெல்லாம் கண்ணில் காட்டாது அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது.
அடிக்கடி கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆ
பட் வந்து ஆஃப்டர் மேரேஜு தம்பி பிறந்ததுக்கப்புறம் லாக்டவுன் ஃபுல்லாக.
தம்பி பிறக்காதுக்கு முன்னாடி மாசமாக இருக்கும்போது வந்தோம்ல ஒரு
ஆ ஒரு தடவை வந்தோம். ஒம்பது மாதமாக இருக்கையில் வந்து ஏதோ, ஆமாங்க, ஏதோ ஒரு பெரிய பாம்பு வந்து செத்து கிடக்கிற மாதிரி கனவு.
கனவு வந்துச்சுங்களா?
ஸோ வந்து பக்கத்தில் ஏதோ வச்சு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க. நம்ம வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவோம், அதனால வந்து இங்கே வந்துட்டு வந்தோம்.
ம்
அப்போ தான் எங்களுக்கே தெரியும் கன்சீவாக இருக்கவங்க வந்து கோயிலுக்கு போனால் தேங்காய் உடைக்கக்கூடாதுன்றது இந்த கோயிலில் தானே சொன்னாங்க.
ம்
நாங்கள் தேங்காய் வாழைப்பழமும் வாங்கிட்டு வந்தோம், உடைக்கல, கோயிலில் சும்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் தம்பி பிறந்ததுக்கப்புறம் வரலான்னு பார்த்தா லாக்டவுனு.
நான் மட்டும் வந்தேன்.
நீ மட்டும் வந்தால் அப்புறம் தம்பியோட நான் வந்து தம்பியோட பத்து மாதம் பையனாக இருக்கையில் தூக்கிட்டு வந்துருந்தோம். பிறந்து பத்து மாதம் பையன்.
பிறந்ததுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கோம் மகிழினியோட.
நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு முன்னாடி, ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு போட்டதுக்கப்புறம் இங்கேயும் பொள்ளாச்சி கோயிலுக்கு போனோம். போயிட்டு அப்படி நேரம் இங்கே வந்தோம்.
நான் வரல, நீங்கள் மட்டும் வந்தீங்க.
நீ இல்லை, நான் மட்டும் வந்தேன்.
நாங்கள் இப்போ பாப்பா, தம்பி, அம்மா, அப்பா, அத்தை, மணி எல்லாத்துக்கூடயும் வந்திருக்கோம்.
ம்
சூப்பராக ஒரு நல்லா இருக்கு.
மகிழினியோட செம்ம அராத்தாயிருச்சுங்க. அந்த கம்பிக்கு நடுவில் போய் போய் பூந்து பூந்து அந்த சைடு இந்த சைடு போய்கிட்டே இருந்தால் லைன் போகுது வா பாப்பா அப்படின்னு சொன்னாலும் வரவே மாட்டேன்டா. பாதிக்கு மேலே அவளை கண்ட்ரோல் பண்ண முடியல, தூக்கி வச்சுக்கிட்டேங்க. அப்பயும் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஓரியாட்டம்.
பாப்பா
பயங்கரமான செட்டப் பண்ணுது.
உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. நம்ம கொண்டு போகிற தேங்காய் வாழைப்பழம் பால் எல்லாமே உள்ளே வந்து இருக்க சாமிக்கு வந்து கொடுத்துருவாங்க.
ம் ம்
டேபிள் கூட இருக்குல்ல, இந்தாப்பா. உட்காந்துட்டு ஏன் எடுக்கக்கூடாது இது?
இங்கே பாப்பா இங்கே பாரு, பாப்பா இங்கே பாரு.
நீங்க இந்த அங்க ஒரு டேபிள் இருக்கு, உட்காந்துக்கிறியா?
சாமியை கும்பிட்டு அப்படியே வெளியே வந்தாங்க. பொரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. ஜேசிபி இந்த மாதிரி விளையாட்டு பொருள்களும் இருந்துச்சு. ரித்வினை வச்சோம்னா கொஞ்சம் ஆபத்தாயிரும், அதனால் கூட்டிகிட்டு முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லி அப்பா கூட வந்து அனுப்பி விட்டேன்.
கோயிலில் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வரையிலே டைம் வந்து ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து பக்கம் அவினாசி அவினாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு அப்படியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லிட்டு இருந்தார். எனக்கு என்ன பயம் அப்படின்னம்னா ஒன் ஓ கிளாக்லாம் கோயில் வந்து பூட்டிடுவாங்க. நம்ம கோயிலுக்கு ரீச் ஆகையில் வந்து டைம் கண்டிப்பாக டூ ஆயிரும், எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்பா வந்து இப்போ தான் கும்பாபிஷேகம் ஆகியிருக்கு, நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து ஒரு மூணு மணி வரைக்கும் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அவர் அடிக்கடி இப்போல்லாம் திருப்பூர் வரனால அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இங்கே நான் கோயிலுக்கு லாஸ்ட் டைம் வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி போய் பார்ப்போம், திறந்துருந்தா நம்ம லக்கு அப்படின்னு நினச்சிட்டே தான் போனோம். பட் வந்து கோயில் வந்து திறந்துருந்துச்சு. சரி டக்குன்னு ஓடி போய் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோம்.
இதான் ஃபஸ்ட் டைமு. உங்களை நாங்கள் இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்து திருப்பூரை சுற்றி காட்டுற மாதிரி திருப்பூரில் இதெல்லாம் ஃபேமஸ்ன்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் கும்பாபிஷேகம் ஆயிருக்கு, அதனால தான்.
உன்கிட்ட பேசலையா? கும்பாபிஷேகம் நடந்திருக்கு போல. ம்.
ஆ சரி, நாங்கள் கூட்டமா எப்படி அப்புறம்
கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா யாகசாலையெல்லாம் வளர்த்திருப்பாங்க இல்லைங்க, அந்த வழியில் தான் இப்போல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து வழி பண்ணி விட்ருக்காங்க. நாங்கள் போயிட்டு அந்த யாகசாலையெல்லாம் பாருடா எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு அப்படியே லைனில் போயிட்டுருந்தோம்.
எங்க பாப்பா?
இதையா?
போய் எப்படியாச்சும் வந்துக்கலாம். நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், கிணறு பார்த்தேன் தம்பி.
இங்க
ரித்வின் இந்தா பாப்பா, நீ போ. இந்த அம்மா போ.
எப்படியோ வந்த மாதிரியே ரெண்டு கோயிலும் வந்து நல்லபடியாக வந்து தரிசனம் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து அவினாசி கோயில் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க. பட் வந்து எங்களோட லக்கு கரெக்டாக நாங்களும் சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். கோயில் வந்து லாக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து அவினாசியில் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குங்க. அப்பா வந்து அதுக்கு போக வேண்டியது, எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப லேட் நைட் ஆயிரும் நைட்டு போகிறதுக்கு அப்படின்றதுக்காண்டி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்பா மட்டும் இப்போ திருப்பூரில் லன்ச் முடிச்சுட்டு அப்படியே வந்து ஆஃபீஸில் இறங்கிக்குவார். நாங்கள் மட்டும் ரிட்டன் வந்து ஊருக்கு போக போகிறோம்.
வா.
ஏய், கம்மனுக்கு கீழே வை. ஏ நாய்
போறியா?
Bouncy indoor play station.
நாய் நாய் எம்ஜிபி பாடுறா.
பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்தோன்னே எனக்கு என்னோடய ஞாபகமெல்லாம் வந்துருச்சுங்க. சே, எவ்வளோ நாள் இங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தோம்ல. நாங்கள் ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க இந்த பஸ் ஸ்டாண்டோட வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த புதுசாக கட்டினதுக்கப்புறம்லாம் இந்த சைடு மேக்ஸிமம் வர்றதுக்கு வேண்டிய வேலையே இல்லாமல் போயிருச்சு. ஆனாலும் வந்து எனக்கு மணிகிட்ட நான் சொன்னேன், நம்ம வந்து வந்ததுக்கப்புறம் இந்த சைடு ஏரியாக்குள்ளே வரவே இல்லை. நான் கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் நம்ம இருந்த இடத்துக்கெல்லாம் என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காரில் அப்படியே போயிட்டே நம்ம வந்து பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அங்கே இருக்க ஏ டு பியில் போய் நாங்கள் மதியம் லஞ்சை சாப்பிட்டுட்டு நாம் இருந்த ஏரியாவுக்கு வ வழியில் போகலாம் அப்படின்னு சொன்னனால அதில் வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு.
தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வந்துருச்சா? ஐயோ, சரி தூங்கு தூங்கு.
பா, இது நடுவில் வச்சுக்குவோம். ரெண்டுத்துக்கு நடுவில். அந்த ஸ்பூன் தர மாட்டான்.
ஏய் பிரியாணி பிரியாணி எப்படி குத் பாப்பா?
லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே வந்து அப்பா வந்து என் ஆஃபீஸ்கிட்ட என்னை ட்ராப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்காண்டி நாங்களும் அப்படியே போகிறோம். ரித்வின் இருந்துட்டா கம்பெனிக்கு போகிறீங்களா, அப்போ நானும் வரேன் கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
பாய்
கடை கொஞ்சம் இருக்கு. ஏன் எல்லு
ரைட் ரைட் போயிட்டு வரட்டா?
பாய் பாய் பாய்
இதானே கம்பெனி. பாய்.
பாய்.
எதுக்கு அத்தாயே? தாத்தா வேலைக்கு போறாரா?
எதுக்கு அழுகுறான்?
ஏன் நீ இறங்கு. தாத்தா வேலைக்கு விட்டாங்களா? இறங்குமா, நீ இறங்குமா. நீ மோக எல்லாரும் வாங்க.
சரி, நீ இறங்கு வா.
நான் மொத்தம் ஊருக்கு ஊத்தாரு. நான் பள்ளிக்கூடம்
சரி, இங்க பாரு, நம்ம இருந்த அந்த வீட்டை பார்த்துட்டே போவோம் வா. அதுக்கு தான் அப்பா அந்த வழியில கூட்டு வருது வா.
ஆமா, நம்ம குடியிருந்த வீட்டை பார்த்துட்டு போக.
ஆ
ஆமாடோ,
திருப்பூரா?
ஆ இப்ப ஞாபகம் வருதா இந்த ஏரியாக்கெல்லாம் வந்தோம்ல?
திருப்பூர் தான்டா அது.
திருப்பூர் எங்க?
அட லூசு பயல, இதுதான்டா லூசு பயல. பார்த்தா சொல்லு. இதுதான்டா திருப்பூர். திருப்பூர் பாத்து
ரித்வின் சின்ன பையனாக இருக்கையில் இந்த ஏரியாவில் இருந்தோம். அதனால் வந்து அந்த ஞாபகத்துக்கு அங்கே ஒரு ஆத்தா வீட்டுக்கு நம்ம போவோம்ல, அங்கே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். இதாண்டா அந்த ஆத்தா வீடு, பார்த்துட்டியா ரித்வின் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போனோம். சாவி கொண்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த வீட்டில் ஒரு பையன் இருப்பானே, அவர் இடிச்சிட்டாங்க பாருங்க.
அப்படியே அந்த வழியில வந்து எங்களோட தாத்தா, சின்ன தாத்தா அவங்க வீடு இருந்துச்சு. தாத்தாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அம்மாவும் அத்தையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பார்க்குறதுக்காக வந்தோம். பாட்டி வந்து பழனியில் ஒரு அத்தை பொண்ணு மேரேஜ் ஆச்சு இல்லைங்க, அந்த பொண்ணை பார்க்குறதுக்காண்டி பாட்டி வந்து போயிட்டாங்கன்னு தாத்தா வந்து சொல்லிகிட்டு இருந்தார். தாத்தா பார்த்தீங்க அப்படின்னம்னா எங்கள் தாத்தாவோட தம்பி, அதாவது வந்து எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் சித்தப்பா.
தாத்தா ஊருக்கு பாய். ஊருக்கு வாங்க தாத்தா சொல்லு.
வரேன், ஒரு நாளைக்கு வரேன் சாமி.
ஆ, வாங்க தாத்தா ஊருக்கு. நம்ம ஊரா.
எல்லா பக்கம் அலைஞ்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமாம், தொண்டை ஃபுல் டேமேஜ் ஆயிடுச்சு எனக்கு,
இந்த அந்த வீட்டுல இருக்காங்க.
தொண்டை மணிக்கு இப்போ கிச்சு கிச்சு தொந்தரவாயிருச்சு.
பேச முடியல. ஆமாம், உன்னை கிண்டல் பண்ணது எனக்கு வந்துருச்சு.
சொன்னல கொஞ்சம் கிச்சு கிச்சு ப்ராப்ளம் அப்படின்னல, விக்ஸ் மாத்திரை போடுங்க சரியா போயிடும்.
ஆமாம் அப்படின்றத கூட சொல்ல முடியல. சரி,
ஒட்டிக்கிச்சு எல்லா சைடு. ஃபர்ஸ்ட் கோயில் தான் பிளான் பண்ணியிருந்தோம். கோயிலை முடிச்சுட்டு அவினாசி பிளான் பண்ணல, ஆனால் அப்பா சொல்லிட்டு இருந்தாரு.
அவினாசி பிளான் பண்ணல.
அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சின்ன தாத்தா அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ நேராக ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ம் தாத்தா வந்து நம்ம எங்கள் தாத்தாவோட தம்பி.
எங்கள் மாமாவோட சித்தப்பா,
சித்தப்பா
ஆமாம்,
அம்மாவுக்கும் சித்தப்பா,
மணிக்கு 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 சின்ன தாத்தா,
எல்லாத்துக்குமே எங்களுக்கு சின்ன தாத்தா, ரித்வீனுக்கு மட்டும் பெரிய தாத்தா.
எல்லாத்துக்குமே சின்ன தாத்தா.
பெரிய தாத்தா தான் சீனியர்.
சரி, ரித்திவனுக்கு கூட பெரிய தாத்தா. ஆமா, பாட்டி இல்ல, பாட்டி ஊருக்கு போயிருச்சு,
ஆ ஆ
பழனி போயிடுச்சு.
பழனி போயிருச்சு.
சரி, அப்படியே ஊருக்கு போவோம்.
கோயிலுக்கு இது இதோட வருது.
போகிற வழியில் ரைஸ் மில் இருந்துச்சு, இங்கேயே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு அம்மா வந்து சொன்னாங்க. மேக்ஸிமம் வந்து அவங்க அதிகமாக இங்கே இருக்கையில் இங்கே தான் எடுப்பாங்க. அந்த ஞாபகத்துக்கு போகிற வழியிலே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறோம். அங்கேருந்து கிளம்பி அப்படியே நேராக ஊருக்கு தாங்க. வண்டி எங்கேயுமே நிப்பாட்டல, நேராக வந்து போய் நான் வீட்டில் தான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு.
எப்படி மலைக்குள்ள போற மாதிரி இருக்கா?
டேய் இறங்கு, எங்க வந்துட்டான்?
ஒரு வகையாக நல்லபடியாக எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்து இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். வந்தோடனே சூடாக ஒரு டம்ளர் டீயை குடிச்சிட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மணிக்கு நல்லா தொண்டை கட்டிக்கிச்சு. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார் கிச்சு கிச்சான்னு. இப்போ அவருக்கு கொஞ்சம் தொண்டையில் கிச்சு கிச்சாயிருச்சு. ஸோ அவருனாலையும் பேச முடியல. ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.